நாங்க இப்படி போறோம்ப்பா, நீ எடு வீடியோ சரியா?
என்னது?
வா. ஏய், நாங்க இப்படி போறோம், நீ வீடியோ எடு.
ஆ ஆ போங்க போங்க.
வணக்கம் வணக்கம். திரும்புங்க.
இல்லை இப்படியே நில்லு, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். எனக்கு ம் வெளியே இருந்து உள்ளே என்ட்ரு ஆனோடனே இந்த சைடு போனோன்னா நம்ம செருப்புலாம் வச்சுட்டு வர இடம், வச்சுட்டு தான் கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகணும் நம்ம.
பூங்கா வாசல் எவன் போக சொன்னா? பெரிய கோயில் வாசல், பெரிய வாசல்.
வா வா வா, சூடாலாம் இல்லை, வா.
சரி, நான் தூக்கிறேன்.
அது அவங்க அப்பா வீடு தான். சதீஷ் தூக்குறாங்க. ஸ்ட்ரெயிட்டா நந்தி பார்க்கணும், அப்புறம் உள்ள போய் சாமி பார்க்கணும். எனக்கு சாமி
அங்கங்கே இது இருக்கும் நார்மலாக, இப்போ பார்த்தீங்களா? இப்படியே இந்த மேட்லேயே நடந்து போங்க, எல்லாம் சுடும். இன்னும் அது மேலே ஏறி ஃபோட்டோ எடுக்கிறானுங்க.
நிறைய பொண்ணு வந்துருக்கு போலயே.
நல்லா நல்லா தான் இருக்குது.
ஆ இல்ல எனக்கு புரியல. நீ தான் மேட்டு மேல வா, அது உள்ள போலாம், போய் நந்தி
நந்தி பார்க்க போகிறோமா?
நந்தி பார்த்துட்டு வந்து உள்ள சாமி.
அதை அப்புறம் எவ்வளோ நேரம் வேணால் வெளில சுத்து. வெயில் அடிக்குது.
எங்க சோறு கொடுக்குறாங்க அப்புறம் புதுசா.
இல்லை அந்த சைடு என்ட்ரன்ஸாக வர.
நான் இறக்கி விட்டுங்க, நான் நடந்து வரேன்.
இந்த நந்தி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே திருநூறும் அதுக்கப்புறம் வந்து 10 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு ருத்ராட்சகம் கொடுப்பாங்க. ஏ 10 வாட்டி தண்ணி குடிச்சுங்கப்பா அவ. பார்த்தீங்கன்னா இங்கே சாத்தின்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க வாங்க சீக்கிரம். 11:30 சாத்திடுவாங்க. 10:30.
12:30 மணி வரையும். வாரு.
ம் ஆ எடுக்கக்கூடாதுதான், நம்ம எடுப்போம்.
அது வேற போட்டிருக்கு இங்கே பாரு, நோ போட்டோ நோ வீடியோ.
ஏறி ஏறி வெயிட்.
மேலே இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி எடுக்க.
ம் தெரியலையே.
என்ன சாமி?
போய் பார்த்துட்டாங்க.
இந்த மரம் வந்து ரொம்ப பழமையான மரம்னு சொல்லியிருந்தாங்க. என்ன மரம்னு தெரியல. பட் சாஞ்சிடக்கூடாதுன்னு செவரெலாம் கட்டி கல்லெல்லாம் போட்டு முட்டு போட்டு வச்சுருந்தாங்க. இதை பேர் கீர்த்தி பீரங்கி வச்சுருக்காங்க பேர்.
என்னது? ஆ
இதே நடந்து போங்க.
சரி இல்லை.
அண்ணா டைம் பார்த்தீங்களா? சாமியே பார்த்துட்டு வந்துட்டோம். வர முடியாது நீங்க.
இந்த நந்தி தான் பழைய நந்தி. அங்கே பெரிய நந்தி ஒன்று பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே இருந்த நந்தி தான் அது.
என்ன உங்க அம்மா சொன்னாங்க? இதில் வழி இல்லைன்னு அந்த பக்கம் போனாங்க.
ஆ
நான் சொன்னேன் இந்த வழி இருக்குங்க. அது எங்கள் அம்மா சொல்கிறது தான் கரெக்டு, நீ சொல்கிறது தப்புன்றாங்க.
ஆ
நிறைய மூவி எடுத்திருப்பாங்க போலயே.
இல்லை அனிகா
பாப்பா இங்க வா.
இங்கெல்லாம் எடுத்திருப்பாங்க தானே?
நீங்கள் நில்லு, ஃபோட்டோ எடுக்கவா? இது பார்க்கறதுக்கு பாருங்களேன், பாத் டப் மாதிரியே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இது மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ஆள் உள்ளே போய் படுத்துக்கலாம், அந்த அளவுக்கு ஹைட். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி மியூசியம் இருக்குது உள்ளே சின்னதாக. இந்த கோயிலை பற்றி, அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ், பழைய ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் என்னென்ன இங்கேருந்து எடுத்தாங்க அது முதல் கொண்டு எல்லாமே ஒரு ஃபோட்டோவாக வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. மியூசியம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க உள்ளே சின்னதாக.
டேய் போயிட்டு இந்த பக்கம் கூடியாரா? இங்கே 1950.
எல்லாமே கோவில் தான். அதெல்லாம் வந்து ரிஹர்சல் மாதிரி
ஃப்ரண்ட்ல குளம் இருக்கு.
ஆ
இல்லை பேக்கில் இருக்கா, சைடில் இருக்கா?
பேக்கில்
2005 வரைக்குமே இருக்கு.
அப்ப இப்பயும் இருக்கும். நான் பராமரிப்பு.
இந்த மாதிரி புதுப்பிச்சிருக்காங்களாமா. 50 3 20.
குளம் இல்லை, அந்த ஆறு ஓடுதுல பக்கத்தில்.
அப்பா இப்பதான் லிங்கத்தை மேலே ஏத்துனாங்களா?
2000 இல்லை,
ஏய் பேக் சைடு இது.
இது என்ன
இல்ல இல்ல, கரெக்டா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இல்ல 1930ல இப்படி இருந்துச்சாமா.
இது தண்ணியா? அங்கே ஒரு ஆறு இருக்குல்ல, அதுல எடுத்துருவாங்க.
Don't touch.
மேக்ஸ் டீச்சர் தானே? சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆ?
நீங்க சொல்லுங்க.
108 எங்கே இருக்கு?
ஆ?
108.
சரி, அப்ப 108.
நீங்கள் கரெக்டாக சொல்லுங்க.
தெரியல, நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இப்ப சிவன் பாரு, சிவன்.
அக்கா எங்கடா? அப்படியே நில்லுடா.